வணக்கம் நண்பர்களே, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு நாம பார்க்க போறது உழைப்பின் அருமையை உணர்த்தும் ஒரு அற்புதமான கதை. இது வெறும் கதை மட்டுமல்ல, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பெரிய பாடம். ஒரு அழகான கிராமம். அந்த ஊர் பேரு பசுமைபுரம். பேருக்கு ஏத்த மாதிரியே அந்த ஊர்ல எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல்னு வயல்வெளிகள், சலசலன்னு ஓடுற ஆறு, விதவிதமான பறவைகளின் சத்தம்னு சொர்க்கம்னா அது இதுதான்னு சொல்ற அளவுக்கு அழகான ஊர் அது. அந்த ஊர்ல வாழ்ற மக்கள் எல்லாருமே ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. விடியற் காலையில சேவல் கூவுறதுக்கு முன்னாடியே எழுந்து வயலுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. ஆனா அந்த ஊர்ல ஒருத்தர் மட்டும் ரொம்ப கவலையோடு வாழ்ந்துட்டு வந்தார். அவர் பேரு சுப்பையா. சுப்பையா அந்த ஊர்லயே தலைசிறந்த விவசாயி. அவரோட உடம்புல ஒவ்வொரு துளி ரத்தமும் வியர்வையா மாறி அந்த மண்ணுல விழுந்திருக்கு. வெயில் மழைன்னு பார்க்காம உழைச்சதால அவரோட முகம் சுருங்கி போய் கைகள் காய்ச்சி போயிருந்தது. அவருக்கு 4 மகன்கள்: ராமு, சோமு, பாலு, அப்புறம் கோபு.
சுப்பையா எவ்வளவு சுறுசுறுப்பானவரோ அதுக்கு நேர் எதிர் அவரோட நாலு பசங்க. அவங்க சோம்பேறித்தனம் எப்படின்னா, சாப்பிடுற தட்டுல ஈ உட்கார்ந்தா கூட அத விரட்ட மாட்டாங்க. ஈ தானா பறந்து போகட்டும்னு காத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு மகா சோம்பேறிகள். விடியற் காலையில அப்பா கலப்பைய தூக்கிட்டு வயருக்கு போவார். ஆனா இந்த நாலு பேரும் சூரியன் உச்சி மண்டைக்கு வந்தா கூட போர்வையை விட்டு வெளியே வரமாட்டாங்க. அப்படி ஒரு கும்பகர்ண தூக்கம். ஒரு நாள் மதியம் சுப்பையா வயல் வேலைய முடிச்சிட்டு களைப்போடு வீட்டு திண்ணையில வந்து உட்கார்ந்தார். அப்பதான் அவங்க பசங்க நாலு பேரும் தூங்கி எழுந்து வெளியே வராங்க. சுப்பையா, ஏண்டா மக்களே, மணி மதியம் 2 ஆச்சு, இப்பதான் எழுந்திருக்கிறீங்களா? என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் நான் உழைச்சு உங்களுக்கு சோறு போடுவேன். நான் கண்ணை மூடிட்டா உங்க நிலைமை என்னடா ஆகும் அப்படின்னு ஆதங்கத்தோடு கேட்டார் சுப்பையா.
மூத்தவன் ராமு, அப்பா காலையில இருந்தே ஒரே அட்வைஸ் தானா? நாங்க என்ன சின்ன குழந்தையா? பாத்துக்கிறோம்பா, நீங்க போய் வேலைய பாருங்க அப்படின்னு அலட்சியமா சொல்லிட்டு போயிட்டான்.
நாட்கள் உருண்டோடின. சுப்பையாவோட வயது நாளுக்கு நாள் அதிகமாச்சு. அவரால முன்ன மாதிரி வயல்ல இறங்கி வேலை செய்ய முடியல. படுத்த படுக்கையானார். மருத்துவர்கள் வந்து பார்த்துட்டு இவர் இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பார்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சுப்பையாவுக்கு உயிர் போற வலிய விட தாம் பசங்க பிழைக்க வழி தெரியாம கஷ்டப்பட போறாங்களேங்கிற வலிதான் அதிகமா இருந்துச்சு. அப்போ அவருக்கு ஒரு யோசனை தோணுச்சு. நாம நாழ்ந்த வரைக்கும் இவங்கள உழைக்க வைக்க முடியல, சாகரப்போவாவது இவங்களுக்கு ஒரு வழி காட்டிட்டு போகணும்னு முடிவு பண்ணார்.
உடனே தன்னோட 4 மகன்களையும் பக்கத்துல கூப்பிட்டாரு.
சுப்பையா, மக்களே, எல்லோரும் இங்கே வாங்க. என் காலம் முடிய போகுது. ஆனா போறதுக்கு முன்னாடி நான் வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஒரு ரகசியத்தை உங்ககிட்ட சொல்லணும். அது வரைக்கும் சோகமா முகத்தை வச்சிருந்த 4 பசங்களுக்கும் ரகசியம்னு சொன்ன உடனே காது தானா நிமிர்ந்துருச்சு. குறிப்பா சம்பாதிச்சேன்னு சொன்ன வார்த்தை அவங்க ஆசைய தூண்டிடுச்சு. இரண்டாவது மகன் சோமு, அப்பா என்னப்பா சொல்றீங்க? என்ன ரகசியம்? எங்க வச்சிருக்கீங்க?
மகனே, நான் என் வாழ்நாள் முழுக்க உழைச்சு சம்பாதிச்ச தங்க காசுகள், வைரங்கள் எல்லாத்தையும் ஒரு பெரிய பானையில போட்டு நம்ம வயல்ல ஏதோ ஒரு இடத்துல புதைச்சு வச்சிருக்கேன். ஆனா எனக்கு ஞாபக மறதியால அது எந்த இடம்னு இப்போ சரியா நினைவில்ல. நான் போனதுக்கு அப்புறம் நீங்க அந்த வயலை தோண்டி பார்த்தா நிச்சயம் அந்த புதையல் உங்களுக்கு கிடைக்கும். இத சொல்லி முடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே சுப்பையா தன்னோட உயிரை விட்டார்.
அப்பாவோட இறுதிச் சடங்குகள் எல்லாம் முடிஞ்சது. 4 பேரும் உட்கார்ந்து பேசுனாங்க. அவங்க முகத்துல அப்பாவை இழந்த சோகத்தை விட அந்த புதையல் கிடைக்கப் போகுதுன்ற சந்தோஷம்தான் அதிகமா தெரிஞ்சது. நாலாவது மகன் கோபு, அண்ணே, அப்பா சொன்ன மாதிரி அந்த தங்கம் மட்டும் கிடைச்சதுன்னா நாம வாழ்க்கையில வேலையே செய்ய தேவையில்ல, ராஜ வாழ்க்கை வாழலாம்.
மூத்தவன் ராமு, ஆமாடா, ஆனா அப்பா எந்த இடம்னு சொல்லாம போயிட்டாரே. அந்த வயல் என்ன சின்னதாவா இருக்கு? ஏக்கர் கணக்குல இருக்கு. எங்க என்ன தேடுறது? மூன்றாவது மகன் பாலு, வேற என்ன வழி? மொத்த வயலையும் தோண்டி பாப்போம். தங்கம் கிடைக்குதுன்னா இந்த வேலைய செய்யக்கூடாதா என்ன? நாளைக்கே வேலையை ஆரம்பிப்போம். மறுநாள் விடியற்காலை ஊரே ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. சூரியன் உதிக்கும் முன்னே இந்த 4 சோம்பேறிகளும் மண்வெட்டி கடப்பாறைய தூக்கிட்டு வயலுக்கு போயிட்டாங்க. டேய், நீ அந்த மூலையிலிருந்து தோண்டு, நான் இந்த மூலையிலிருந்து தோன்றேன்னு ஆளுக்கு ஒரு பக்கமா பிரிஞ்சு வேலைய ஆரம்பிச்சாங்க. முதல் நாள் ஆர்வத்துல வேகமா தோண்டுனாங்க. ஒரு அடி ரெண்டடி இல்ல, ஆழமா தோண்டுனாங்க. டேய், இங்க பாறை தான் இருக்கு, இங்க வெறும் மண்ணு தான் வருது, இப்படியே மாத்தி மாத்தி கத்திக்கிட்டே தோண்டுனாங்க.
மதியமாச்சு. வெயில் மண்டைய பிளக்குது. இவங்களுக்கோ வாழ்க்கையில இப்படி வெயில்ல நின்னு பழக்கமே இல்ல. வேர்வை கொட்ட ஆரம்பிச்சது. கையெல்லாம் கொப்பளம் வந்துடுச்சு. முதுகு வலி உயிர் போகுது. ஆனாலும் தங்கம் தங்கோங்கிற ஆசை அவங்கள விடல. ஒரு நாள் முடிஞ்சது, 2 நாள் ஆச்சு, ஒரு வாரமாச்சு. அவங்க அந்த பெரிய வயல் முழுவதையும் அங்குலமங்கலமா தோண்டி முடிச்சிட்டாங்க. வயல் முழுக்க மண் பொல பொலான்னு உழுது போட்ட மாதிரி ஆகிடுச்சு. ஆனா ஒரு குண்டுமணி தங்கம் கூட கிடைக்கல. 4 பேரும் சோர்ந்து போய் வரப்புல உட்கார்ந்தாங்க. கோபம் தலைக்கேறியது. சோமு, அண்ணே, அப்பா நம்மள ஏமாத்திட்டாருன்னு நினைக்கிறேன். இங்க ஒரு புதையலும் இல்ல, ஒண்ணும் இல்ல. சும்மா நம்மள கஷ்டப்பட வச்சுட்டு போயிட்டாரு. கோபு, ஆமாண்ண, என் கைகாலெல்லாம் வலிக்குது, வீணா இந்த மண்ணை தோண்டிட்டோமே. அப்போ அந்த வழியாக சுப்பையாவோட நண்பர் ஒரு வயதான பெரியவர் வந்தார். இவங்க சோகமா உட்கார்ந்திருப்பத பார்த்துட்டு கிட்ட வந்தார்.
என்ன தம்பிகளா, உங்க அப்பன் இருந்தப்போ கூட இந்த வயலை இவ்வளவு அழகா உழுததில்ல. அவ்வளவு ஆழமா அருமையா உழுது போட்டிருக்கீங்க. என்ன விஷயம்? போங்க தாத்தா, அப்பா புதையல் இருக்குன்னு சொன்னாரு. அதை தேடி மொத்தத்தையும் தோண்டினோம், ஒண்ணுமே கிடைக்கல. <laughs> தம்பிகளா, உங்க அப்பா பொய் சொல்ல மாட்டான். சரி, எப்படியும் கஷ்டப்பட்டு மண்ணை நல்லா பதப்படுத்திட்டீங்க, சும்மா ஏன் போடுவானே? மழைக்காலம் வேற ஆரம்பிக்க போகுது, ஏதாவது விதைய தூவி விடுங்க, அதுக்கப்புறம் புதையல் கிடைக்குதான்னு பாப்போம். அவங்களுக்கும் அது சரின்னு பட்டுச்சு. சரி, இவ்வளவு கஷ்டப்பட்டோம், விதைய தூவுறதுல என்ன கஷ்டம்னு நெல் விதைகளை வாங்கி வந்து அந்த வயல் முழுக்க விதைச்சாங்க. சில நாட்கள்ல மழை பெஞ்சுது. அந்த மண் வளமான மண். அதுவும் இவங்க ஆழமா உழுததால வேர் நல்லா உள்ள இறங்கி பயிர் வளர ஆரம்பிச்சுது. நாட்கள் போச்சு. வயல் முழுக்க பச்சை பசேல்னு பயிர்கள் செழிச்சு வளர்ந்துச்சு. அத பார்க்கவே அவ்வளவு அழகா இருந்தது. அந்த பசங்களுக்கு அத பார்க்கும்போதே மனசுக்குள்ள இனம் புரியாத ஒரு சந்தோஷம். தினமும் வயலுக்கு வந்து தண்ணி பாய்ச்சினாங்க, களை எடுத்தாங்க. சோம்பேறிகளா இருந்த அவங்க அறியாமலேயே விவசாயிகளா மாறிட்டு இருந்தாங்க. அறுவடை காலம் வந்தது. அந்த ஊர்ல யாருடைய வயல்லையும் விளையாத அளவுக்கு இவங்க வயல்ல அமோக விளைச்சல். நெல்மணிகள் தங்கமா ஜொலிச்சுது. அத அறுவடை செஞ்சு மூட்டை மூட்டையா வண்டியில ஏத்தி சந்தைக்கு கொண்டு போனாங்க. வியாபாரி இவங்க விளைச்சல பார்த்துட்டு நல்ல விலை கொடுத்து அத்தனை மூட்டைகளையும் வாங்கிக்கிட்டார். அந்த பணத்தை வாங்கி எண்ணி பார்க்கும்போது 4 பேர் கண்ணுலையும் ஆனந்த கண்ணீர். அப்போதான் மூத்தவன் ராமுவுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. ராமு, தம்பிகளா, அப்பா சொன்னது பொய் இல்லடா. இதோ பாருங்க, இதுதான் அப்பா சொன்ன புதையல். நாம உழைக்காம சோம்பேறியா இருந்தப்போ இந்த பூமி நமக்கு எதையும் தரல. ஆனா நாம வேர்வை சிந்தி உழைச்சப்போ மண்ணுக்கு அடியிலிருந்து தங்கத்தை அள்ளி தந்திருக்கு. அன்னைக்குதான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, உழைப்பு தான் உண்மையான செல்வம்னு. அப்பா ஏன் அப்படி பொய் சொன்னாருங்கிறதுக்கான அர்த்தம் அவங்களுக்கு விளங்குச்சு. அன்னைக்கு அவங்க திருந்தினவங்க தான். அதுக்கப்புறம் அந்த ஊர்ல அவங்கள மாதிரி சிறந்த விவசாயிகள் யாருமே இல்லைன்னு பேர் எடுத்தாங்க. நண்பர்களே, இந்த கதை நமக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். குறுக்கு வழியில கிடைக்கிற வெற்றி என்னைக்குமே நிலைக்காது. ஆனா நம்மளோட கடின உழைப்பும் முயற்சியும் என்னைக்குமே வீண் போகாது. பூமியில புதைச்சது எல்லாம் புதையலாகாது. ஆனா நீங்க போடுற உழைப்பு ஒரு நாள் நிச்சயம் புதையலா மாறும். சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு சுறுசுறுப்பா இயங்க ஆரம்பிச்சா வெற்றி உங்களை தேடி வரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க சோம்பேறி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.